வணக்கம். சின்னஞ்சிறு கண்ணசைவில் அத்தியாயம் இருபத்தி நான்கு. தரையில் அமர்ந்து அழும் தன்னவளை கண்டவன் மனமோ வெதும்பி தவிக்க சிறிது நேரம் அமைதியாகவே சென்றது. மனைவி கூறுவாள் என்ற நம்பிக்கையிலேயே காத்திருந்தான் அகிலன். என்னால இந்த உறவை ஏத்துக்க முடியல, அதான் வேண்டான்னு சொன்னேன். நான் இலாவை நேசிக்கிறேன், என்னால அவனை மறக்கவே முடியுமான்னு தெரியல. இந்த நொடி வரைக்கும் என் மனசுல அவன் மட்டும்தான் இருக்கான். நான் இந்த கல்யாணத்தை மனப்பூர்வமா ஒத்துக்கல. அழுது கொண்டே இலாவிற்கும் தனக்கும் இரண்டு வருடங்களுக்கு முன் ஏற்பட்ட காதலை கூற ஆரம்பித்தாள் வளர்மதி. அவளோ அழுதவாறு அகிலனிடம் மறைக்க விருப்பமின்றி இத்தனை நாட்களாக மனதிற்குள் வைத்திருந்த தங்கள் காதல், இருவருக்கும் இடையில் நடக்கும் சண்டை, துக்கம், கவலை, புலம்பல் என்று அனைத்தையுமே மனம் விட்டு கூறி முடித்தாள். மனைவியின் மனதில் வேறொருவன் இருக்கிறான் என்ற செய்தி அவனின் நெஞ்சை சுட வளர்மதியின் முன் வந்து நின்றான். அழுதது போதும் மதி, முதல்ல எழுந்திரு என்றவாறு அவன் குரல் ஓசை அவளை என்னவோ செய்ய அகிலனின் முகம் கண்டவாறு எழுந்து நின்றாள். இதுவரை கோப முகம், புன்னகை முகம் மற்றும் அவனிடம் கண்டிருந்தவள் அவன் கலங்கிய முகம் கண்டு அதிர்ச்சி அடைந்தாள். யாரு இலா? இப்போ எங்க இருக்கான் அவன்? இந்த ஒரு காரணத்துக்காக தான் என்ன வேண்டான்னு சொன்னியா? ம் ஆமா, என் ஃப்ரெண்டு வேந்தன் அண்ணா தம்பி இளஞ்செழியன் தான் என்றவளோ அழுகையில் கரைய அவன் யாரென்று உணர்ந்த பின்னே விதியின் செயலை நினைத்து தன் மூச்சினை வெளியிட்ட அகிலன், ஹே கியூட்டி, முதல்ல அழுகிறத நிறுத்துடி என்றவளோ என்றவனோ தன்னவளின் அழுகையை நிறுத்த அவளே எதிர்பாராத நேரம் மனைவியை இழுத்து தன் நெஞ்சில் புதைத்தான். கணவனின் இந்த செய்கையை எதிர்பாராதவள் அழுகையை நிறுத்தி அவனிடமிருந்து விலக முயல அவனோ அதை உணர்ந்து தன் பிடியை மேலும் அழுத்தி தன்னுடன் நெருக்கினான். விடுடா என்ன முதல்ல என்றவாறு அவன் முதுகில் தன் கைகளை வைத்து குத்த அவனோ அதை கண்டுகொள்ளாதவாறு எல்லையில்லா சந்தோஷத்தில் மனைவியை நெருங்கிய அனுப்பின் உணர்ந்து I love you D பொண்டாட்டி என்றான். அவன் கூறியதை கேட்டவளோ எரிச்சலுடன், இப்ப நீ என்னை விட போறியா இல்லையா? எல்லாத்தையும் கத்தி கூப்பிட்டுருவேன் அவனை அடித்தவாறு குறைக்க தன்னவளின் அடி பஞ்சை போல் மெதுவாக இருக்க, நீ கூப்பிட்டா அவங்க வந்துருவாங்களா என்ன? நீ எவ்வளோ சத்தம் போட்டாலும் இந்த ரூமை தவிர யாருக்கும் கேட்காது. இது நம்ம ஃபர்ஸ்ட் நைட்மா என்றவாறு அவள் கழுத்தில் தன் முகத்தை வைத்து உரசினான். அவனது உரசல் உடல் முழுவதும் சிலிர்க்க அதை உணர்ந்தவளோ, பிளீஸ் அகில், என்னை விடு, என் மனசை புரிஞ்சுக்கோ, என்னால முடியல. விழிகளில் கண்ணீர் வர அதை உணர்ந்தவனோ மெல்ல தன் அணைப்பை விட ஆரம்பித்தான். அவன் விட்டதும் வேகமாய் அவனிடம் இருந்து தப்பித்தால் போதும் என்ற நினைப்பில் விலகப் பார்க்க மனைவியின் இரு கைகளை சிறை செய்தவன், என்னை விட்டு அவ்வளோ சீக்கிரம் போகணும்னு நினைக்கியா என்ன? அது நான் செத்தாலும் நடக்காது. எப்போ இதை உன் கழுத்துல கட்டினனோ அந்த நிமிஷத்துல இருந்து நீ என் பொண்டாட்டி, இனிமே நீ எனக்கு மட்டும்தான் சொந்தம் என்றவனோ அவளை தன் இரு கைகளால் தூக்க அவளோ அதிர்ச்சியானாள்.
மனைவியின் விழிகளைக் கண்டு மயங்கியவன், உன் கண்ணுல ஏதோ ஒரு பவர் இருக்குடி என்க. இலா தன்னிடம் அடிக்கடி இதை கூறியவை கூறியதை நினைத்தவள் மனைவியை தன் படுக்கையில் படுக்க வைத்தான். ஹே கியூட்டி, எதை பத்திக்கும் நினைக்காம நல்லபடியா தூங்கு சரியா, குட் நைட். மனைவியின் கன்னத்தை மெல்ல வருடியவாறு நெற்றியில் இதழ் பதித்து கூறி விலகினான். தன் நினைவிலிருந்து கலைந்தவள் அவனின் செய்கையை உணர்ந்து தன் அருகிலிருந்து தலையணையை எடுத்து வீச அதை சிரித்தவாறு வாங்கி கொண்டு மனைவியை நோக்கி கண்ணடித்துவிட்டு அந்த அறையை விட்டு வெளியேறினான். அவன் சென்ற பின் அகிலன் செய்த செயலை நினைத்தவாறு எரிச்சலுடன் யாருமற்று கத்தினாள் அந்த அறையில். படுக்கையில் சாய எதையோ யோசித்தவாறு சிறிது நேரத்தில் அப்படியே உறங்க ஆரம்பித்தாள் வளர்மதி. தன் மனதில் இருந்த இலா தன்னை விட்டு விலகிச் சென்று கொண்டிருப்பதை அவள் உணராமல் நித்திரையில் இருக்க, அதை உணர்ந்த அகிலனோ நிம்மதியாக தன் மனைவியின் தன்னுடனான வாழ்க்கைக்காக காத்திருந்தான். மறுநாள் விடியல். புது இடம் என்பதால் சீக்கிரமே கண் விழித்த வளர்மதி தன் இரு கரங்களையும் சோம்பல் முறித்தவாறு மெல்ல எழுந்து அமர்ந்து விழி திறந்தாள். தன் முன்னிருந்த கண்ணாடியில் தன் பின்பத்தையே காண புதிதாய் இருந்த மஞ்சள் கயிறு அவளுக்கு மேலும் அழகு சேர்த்தது. தன் பின்பம் தனக்கே அழகாய் தெரிய, நமக்குள்ளதான் நேற்று நைட்டு ஒண்ணுமே நடக்கலையே, அப்புறம் ஏன் உனக்கு இவ்வளோ அலுப்பு என்று தன் பின்னே கேட்ட அகிலனின் குரலில் வேகமாய் திரும்பினாள். படுக்கையில் படுத்துக்கொண்டு ஒரு கை அவன் தலையை தாங்கியவாறு இருக்க வேகமாய் அதனை விட்டு எழுந்து நின்றவள், நீயா, நீ ஏன் என் பக்கத்துல படுத்த கோபத்துடன் கேட்க, தான் அவளை அணைத்ததிலிருந்து தன்னை ஒருமையில் பேசுவதைக் கண்டவன் அவளது பேச்சு, செய்கை, முகபாவனை, கோபம் என ஒவ்வொரு செயலையும் ரசித்தான். என் ஒருத்தனுக்கு மட்டும்தாண்டி உன் பக்கத்துல படுக்கிற உரிமை இருக்கு என்றவாறு படுக்கையிலிருந்து தாவி அவளின் முன் வந்து நின்றான். குட் மார்னிங் பொண்டாட்டி கண்ணடித்து உரைக்க, இடியட் என்றவாறு அருகிலிருந்த குளியலறைக்குள் நுழைந்தாள். அதே நேரம் வெளியே யாரோ தன் அரைக்கதவினை தட்டும் ஓசை கேட்க, இதோ வந்துட்டேன் என்றவாறு சந்தோஷமாக சென்று திறந்தான். வெளியே தன் அன்னை நிற்பதைக் கண்டவன் குட் மார்னிங் மா என்க. தன் மகன் முகத்தில் இருக்கும் சந்தோஷத்தை கண்டவர், வளர் எங்கடா என்றார். அவ ஃப்ரெஷ் ஆயிட்டு இருக்காமா, உள்ள வாங்கம்மா. இல்ல பரவாயில்ல இருக்கட்டும்டா, இந்த ரெண்டு பேரும் குட்டி இருக்கு, சீக்கிரம் குடிச்சிட்டு கீழம்பி கீழே வாங்க, அப்புறம் அவளோட திங்ஸ் நேற்று கீர்த்தி ரூம்லேயே வச்சுட்டா, இந்தா இதுல எல்லாமே இருக்கு என்றவாறு இரண்டையும் கொடுத்து விட்டு செல்ல அதை வாங்கி கொண்டு உள்ளே நுழைந்தான் அகிலன். மனைவியை சீண்ட நினைத்தவன், மதி சீக்கிரம் வாடி ஏக்கத்துடன் அழைக்க, அடுத்த நொடி அவன் நினைத்தது போல் கதவினை திறந்து கொண்டு வந்தவள், இங்கே பாரு, என்னை இப்படி கூப்பிடாத கூறியவாறு முகத்தை திரும்பி கொண்டு செல்ல, சரி கூப்பிட மாட்டேன் அவன் படக்கென்று ஒத்துக்கொண்டதை கேட்டவள் அவனின் புறம் தெரிந்து என்ன சொன்ன என்றாள். இனிமே மதின்னு கூப்பிட மாட்டேன், போ, அந்த டீ சூடு ஆறுறதுக்குள்ளேயும் குடிச்சிரு, உன் திங்ஸ் எல்லாம் இருக்கு, சீக்கிரம் கிளம்பு, கீழே போகணும்.
அவளோ அதற்கு பதில் கூறாமல் தன் உடையை எடுக்க அவளை தாண்டி சென்றவன் ஒரு அந்த பெரிய அறைக்குள் இருந்த இன்னொரு டோரை திறந்து கொண்டு சென்றான். அவன் சென்றதை கவனித்து, ஓ இதுக்குள்ள இன்னொரு ரூம் வேற இருக்கா புலம்பலுடன் தன் உடைகளை எடுத்துக்கொண்டு குளியலறைக்குள் நுழைந்தாள். குளித்து முடித்து வெளியே வந்தவள் கண்ணாடியில் முன் நின்று தன் முகத்தை காண அதே நேரம் அந்த அறையிலிருந்து ரெடியாகி வெளியே வந்தான் அகிலன். நீ இன்னுமா கிளம்பல? உனக்கு என்ன, ஒரு நிமிஷத்துல கிளம்பிடுவா. ஆனா என்னால எப்படி அப்படியெல்லாம் கிளம்ப முடியாது. நீ போ, நான் வரேன். உன்னால கீழே வர முடியாது பொண்டாட்டி, உனக்கு வழி தெரியாது, சீக்கிரம் கிளம்பு, நான் வெயிட் பண்றேன் என்றவள் அரு படுக்கையில் அமர, எனக்கு பார்க்க கண்ணும் இருக்கு, நடக்க காலும் இருக்கு, எனக்கு வர தெரியும், நீ முதல்ல போ கோபத்துடன் கத்தினாள் வளர்மதி. சரி ஓகே என்றவன் எழுந்து வெளியே செல்ல அதன் பின்னே நிம்மதியாக தன் அலங்காரத்தை முடித்துக்கொண்டு கண்ணாடியின் முன் நின்றாள் வளர்மதி. நீண்ட நாட்களுக்கு பின் தன்னை அலங்கரித்ததை நினைத்தவள் மனம் எதையோ நினைக்கப் போக அதற்குள் அவளின் மொபைல் ஓசை எழுப்பியது. புதிதாக இருந்த நண்ப நண்பனை கண்டவள் யோசனையுடன் எடுத்து ஹலோ என்க. என்ன பொண்டாட்டி இன்னுமா கிளம்பல என்ற அகிலனின் குரலில் கோபம் தலைக்கேற, என் நம்பர் எப்படி உனக்கு கிடைச்சது யோசித்தவாறு பதில் கூறாமலே கட் பண்ணினாள். கடைசியாக ஒருமுறை தன்னை தானே பார்த்துவிட்டு வெளியே வர அங்கே கீழே செல்லும் படிகளுக்கான வழியே இல்லாமல் இருந்தது. நேற்று கீர்த்தி எப்படி கூட்டிட்டு வந்தாங்க யோசித்தவாறு அப்படியே நிற்க, என்னாச்சு வழி தெரியலையா? தனக்கு வெறு அகில் வெறு அருகில் அகிலின் குரல் ஒலிக்க பற்றென்று விலகினாள். சரி வா என்றவாறு மனைவின் கைகளை பற்றி நேராக இழுத்துச் செல்ல அவளோ அப்போதும் அவன் செல்லும் வழிகளை காணாது கரங்களை அவனிடம் இருந்து விடுவிக்க போராடி அதற்குள் படிக்கட்டின் அருகே வந்திருந்தனர். இப்போது அவளின் கைகளை விட்டவன் பார்வை கீழே இருக்க அவளும் அவனை தொடர்ந்து கண்டாள். நம்ம எப்படி இங்கே வந்தோம் யோசித்தவள் திரும்பி தன் அறையை காண அவள் சென்ற பார்வை வரை ஒரு அறை கூட இல்லாமல் இருந்தது. வா போகலாம் என்றவாறு கீழே செல்ல அதன் பின் அமைதியாக எதை பற்றியும் யோசிக்காமல் அவனின் பின்னே நடந்து வந்தாள் வளர்மதி. கீழே அனைவரும் ஹாலில் அமர்ந்திருக்க அவர்களை நோக்கி வர, என்ன கீர்த்தி இங்கே இருக்க கிண்டலுடன் கேட்டவாறு அங்கிருந்த சோஃபாவில் அமர்ந்தான் அகிலன். பார்வையால் தன் மனைவியை காண யாரும் அறியா வண்ணம் முறைத்தவள் அவனின் அருகில் வந்து அமர்ந்தாள். அதே நேரம், ஏன் நான் இங்க இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா என்ன என்றாள் சுதி கீர்த்தி. என் பாசமான தங்கச்சி, நீதான் வேந்த இல்லாம இருக்க மாட்டேயே, அதான் அப்படி கேட்டேன் என்க. கீர்த்தியோ அகிலன் முகத்தில் இருக்கும் சந்தோஷம், வளர்மதி அமைதியாக அவன் அருகில் வந்து அமர்ந்தது அனைத்தையும் கண்டு பேசக்கூட முடியாது அமர்ந்திருந்தாள். நான் இங்கேதான்டா இருக்கேன் என்ற யாழ்வேந்தன் ஜாக்கிங் முடித்து உள்ளே நுழைந்தான். அகில் முகத்தில் இருக்கும் சந்தோஷத்தை உணர்ந்த வேந்தன் அருகில் இருக்கும் வளர்மதியை கண்டவன், நான் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன் பொதுவாக கூறிவிட்டு தங்கள் அறைக்குள் நுழைந்தான்.
அவன் பின்னே மெல்ல சுதுகீர்த்தியும் எழுந்து செல்ல வளரின் பார்வையோ அந்த வீட்டை சுற்ற ஆரம்பித்தது. தாத்தா ஜெயபிரகாஷ் இருவருமே பேப்பர் படித்துக் கொண்டிருக்க வளரின் பார்வை செல்லும் விதத்தை உணர்ந்த பாட்டி, அம்மாடி சித்ரா இங்கே வா என்று மருமகளை அழைத்தார். அடுத்த நொடி, என்னாத்த சொல்லுங்க என்றவாறு அவரின் முன் வந்து நின்றார் சித்ரா. ஓ மருமகளை கூட்டிட்டு போய் சமையல் அறையை காட்டுமா என்க. அவளோ அதை கேட்டு பாட்டியை கண்டாள். தன் கைபேசியை நோண்டிக் கொண்டிருந்த அகிலன் மனதிற்குள் சிரிக்க, இல்ல அத்தை இருக்கட்டும், இன்னைக்கே எதுக்கு சமையல் வேலையெல்லாம், நானே முடிச்சிடுறேன் அத்தை எல்லா வேலையையும் என்றார் சித்ரா. அது எப்படி, இனிமே அவளோட பொறுப்பு தானே எல்லாமோ, போ கூட்டிட்டு போ என்க. அமைதியாக மருமகளை அழைத்து கொண்டு சென்றார் சித்ரா. இதுவரை அகிலனை முறைத்து கொண்டிருந்த வளர்மதி முதல் முறையாக பாட்டியை மனதிற்குள் திட்டியவாறு சென்றாள். வேந்தன் அறைக்குள் நுழைய அவனின் பின்னே சுதிகீர்த்தியும் நுழைய கணவனின் அருகில் வந்து நின்றாள். அகில் இருவரும் ஒரே போல் கூற அதை நினைத்து சிரித்தவர்கள் பின், யாழ் அகில் ரொம்ப சந்தோஷமா இருக்கான்ல, என்னால நம்பவே முடியல, இது எப்படிங்க நடக்கும்? சுதுகீர்த்தி யோசனையுடன் வேந்தனிடம் கேட்டாள். இந்த ஒரு வாரத்துல வளர் மனசு மாறி இருக்கும்னு நினைக்கிறேன். இல்ல எல்லாரும் முன்னாடி நடிக்கிறாளோ என்னவோ, ஒன்னும் புரிய மாட்டேங்குது. இல்லைங்க, எங்க அண்ணன் முகத்துல இருக்கிறது உண்மையான சந்தோஷம் தாங்க, என்னால் அதை உறுதியா சொல்ல முடியும். ஆனா கல்யாணம் நடக்கும்போது கூட வளர் டல்லா இருந்தாலே என்ன நடந்திருக்கும் நேற்று நைட்டு ரெண்டு பேருக்கும் நடுவுல? கீர்த்தி யோசித்தவாறு கூற, நமக்கு என்ன நடந்ததோ அதான் நடந்திருக்கும், அதெல்லாம் நீ யோசிக்காத, தப்பு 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 என்றவாறு மனைவியின் தோளில் கை போட்டு அணைத்தவாறு கூறினான் யாழ்வேந்தன். சும்மா இருங்கய்யா, போங்க போய் குளிச்சுட்டு வாங்க என்றவாறு கணவனிடம் இருந்து விலகி ஒரு டவலை எடுத்து தர, பாட்டி சொன்ன மாதிரி இப்பெல்லாம் நீ என்னை கவனிக்கவே மாட்டிக்க பொண்டாட்டி வருத்தத்துடன் கூறினான் யாழ்வேந்தன். அதெல்லாம் அப்புறம், முதல் நீங்க போங்க என்று சுதி மகிழ்ச்சியுடன் கணவனை தள்ள முடியாமல் பாத்ரூமுக்குள் தள்ளினாள். அதன் பின் அவன் குளித்து முடித்து வெளியே வர அவனுக்கு தேவையான உடைகளை எடுத்து தர சிறிது நேரம் கழித்து இருவரும் கிளம்பி வெளியே வந்தனர். சித்ராவும் காலை உணவினை சமைத்து முடிக்க அனைவரும் ஒன்றாகவே உண்ண ஆரம்பித்தனர். இவ்வளோ பெரிய வீட்டுல இத்தனை பேருக்கு சமைக்க ஏன் ஒரு சமையல்காரங்க கூட இல்ல? ஒருவேளை நம்மளை சமையல்காரி ஆக்கிடுவாங்களோ இந்த பாட்டி மனதிற்குள் நினைத்து கொண்டு ஓரக்கண்ணால் பாட்டியை பார்த்தவாறு வளர்மதி சாப்பிட அவள் நினைத்ததை அறிந்த அகிலன் திடீரென்று சிரித்தான். என்ன புது மாப்பிள்ள திடீர்னு சிரிக்கிற? வேந்தன் கேட்க, நீ இப்ப நினைச்சதை சொல்லட்டுமா? மெல்ல தன் மனைவியின் புறம் குனிந்து அமைதியாக கேட்டான். என்ன நான் சொன்னேன்? அவர் தான் கேட்கிறாருல, சொல்லட்டுமா மதி? மனைவியை நோக்கி கேட்க அங்கிருந்த அனைவரின் பார்வையும் இப்பொழுது வளர்மதியின் புறம் சென்றது. அனைவரும் தன்னை பார்ப்பதை உணர்ந்து தவிப்புடன் இருக்க, சாப்பிடுற நேரம் என்ன பேச்சு, முதல்ல எல்லாரும் சாப்பிடுங்க என்ற தாத்தாவின் அதட்டலில் குரலில் அனைவரும் அமைதியாக உண்ண ஆரம்பித்தனர். அவரை ஒரு நன்றி பார்வை பார்த்தவள் தன் அருகில் நின்றிருந்த கணவனை கண்டு முறைத்தாள். நன்றி.